வணக்கம், இது உங்கள் S2 Tamil health tips. First time வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோடையில் கருப்பாகாமல் இருக்கணுமா? அப்போ இந்த ஃபேஸ் பேக்குகளை போடுங்க. கோடை காலம் வந்தாலே பலரும் தங்களது சருமம் குறித்து மிகவும் கவலை கொள்வார்கள். கோடை காலத்தில் நமது சருமத்திற்கு சரியான பராமரிப்புகளை கொடுக்காமல் இருந்தால் பல்வேறு சரும பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டு மிகவும் அசிங்கமாக காட்சியளிக்க நேரிடும். முக்கியமாக கோடை வெயிலால் சருமம் மிகவும் கருமையாகவும் வாய்ப்புள்ளது. இதை தவிர்க்க வேண்டுமானால் சருமத்திற்கு முறையான பராமரிப்புகளை கொடுக்க வேண்டும். சரி, கோடையில் சருமம் கருமையாகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? தினமும் தவறாமல் face pack, face mask, scrub என்று செய்து வந்தால் வெயிலால் சருமம் கருமையாவதை தடுக்கலாம். எம்மாதிரியான ஃபேஸ் பேக்குகளை போடுவது என்று தானே கேட்கிறீர்கள்? கோடையில் வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டிற்குள் இருக்கும் சில பொருட்களை கொண்டே அற்புதமான ஃபேஸ் பேக்குகளை போடலாம். S2 health டிப்ஸின் மூலம் கோடையில் அன்றாடம் எந்த மாதிரியான ஃபேஸ் பேக்குகளை போடலாம் என்று கொடுக்கப்பட்டுள்ளோம். எலுமிச்சை ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன், முட்டை வெள்ளைக்கரு 1. ஒரு பவுலில் முட்டையின் வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து அதில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் இந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி 20 நிமிடம் நன்கு ஊற வைக்க வேண்டும். பின்பு நீரால் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 3 முதல் 4 முறை செய்து வந்தால் சருமத்தில் உள்ள கருமை நீங்கி சருமம் பிரகாசமாக இருக்கும். பூசணிக்காய் ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: பூசணிக்காய் கூழ் 1/4 கப், தேன் 1 டேபிள் ஸ்பூன், முட்டை 1, பாதாம் பால் 1 table spoon, apple cider vinegar 1 table spoon. செய்முறை: ஒரு பவுலில் பூசணிக்காய் கூழ் எடுத்து அதில் முட்டையை உடைத்து ஊற்றி நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அதில் தேன், பாதாம் பால், ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்பு அதை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி 20 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இறுதியில் நீரால் முகத்தை கழுவி பின் மாய்ஸ்சரைசரை பயன்படுத்த வேண்டும். புதினா மற்றும் மஞ்சள் பேக். தேவையான பொருட்கள்: புதினா இலைகள் 7, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன். செய்முறை: புதினா இலைகளை நன்கு அரைத்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் அதில் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இக்கலவை மிகவும் கெட்டியாக இருந்தால் சிறிது வெதுவெதுப்பான நீர் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். பின்பு அந்த கலவையை முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து நீரால் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை தினமும் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதனால் முகம் பிரகாசமாக இருக்கும்.
தயிர் மற்றும் கடலை மாவு ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: தயிர் 4 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் தயிர் மற்றும் கடலை மாவு எடுத்து கெட்டி சேராதவாறு நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அதை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவ வேண்டும். வேண்டுமானால் இக்கலவையுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளலாம். பின்பு இந்த மாஸ்கை 20 நிமிடம் நன்கு ஊற வைத்த பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். வாழைப்பழ ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: மசித்த வாழைப்பழம் அரை கப், தேன் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் மசித்த வாழைப்பழத்தை எடுத்து அதில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பின் இந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி நன்கு உலர வைக்க வேண்டும். பின்பு வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கினால் சருமத்திற்கு போதிய நீர்ச்சத்து கிடைத்து சருமம் வறட்சி அடையாதவாறு தடுக்கப்படும். தக்காளி ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: தக்காளி கூழ் 1/4 கப், தேன் 1 டீஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் தக்காளி கூழ் மற்றும் தேன் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அதை முகத்தில் தடவி 20 நிமிடம் நன்கு ஊற வைத்து பின் நீரால் முகத்தை கழுவுங்கள். இந்த மாஸ்கினால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்குவதோடு சருமம் கருமையாவதை தடுக்கலாம். பால் மற்றும் தேன் மாஸ்க். தேவையான பொருட்கள்: பால் 1 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: ஒரு பவுலில் தேன் மற்றும் பால் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். வேண்டுமானால் பாலுக்கு பதிலாக பால் பவுடரை பயன்படுத்தலாம். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி 15 நிமிடம் நன்கு ஊற வைக்க வேண்டும். பின்பு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் கோடை வெயிலால் சருமம் கருமையாவதை தடுக்கலாம். வெள்ளரிக்காய் ஃபேஸ் பேக். தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் அரை கப், சர்க்கரை 1 ஸ்பூன். செய்முறை: வெள்ளரிக்காயை மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பின்பு அதில் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பின்பு அதை முகத்தில் தடவி 10 நிமிடம் நன்கு ஊற வைக்க வேண்டும். இறுதியில் முகத்தை நீரால் தேய்த்து கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை தினமும் ஒரு முறை பயன்படுத்த சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீக்கி முகம் பளிச்சென்று அழகாக காட்சியளிக்கும். இந்த வீடியோவில் கூறியுள்ள ஏதேனும் டிப்ஸுகளை உங்கள் சருமத்திற்கு ஏற்றவாறு பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.